வணக்கம். கருட புராணம் பகுதியில் ஐம்பதாவது பகுதி தான் பார்க்க போகிறோம். திருமணம் யாருக்கெல்லாம் நடைபெறாது, சிறு வயதிலேயே மரணம் அடையக்கூடியவங்க யார் யார், மற்றும் ஓனா ஒட்டி பிறக்கக்கூடியவங்க யார், வெள்ளை நிற பறவையாக பிறக்கக்கூடியவங்க யாருன்னு தான் பார்க்க போகிறோம். திருமணம் யாருக்கெல்லாம் நடைபெறாதுன்னா, மனிதர்களோட வாழ்க்கையில் திருமணம் என்பது அவங்களோட தலைமுறையை வெளிப்படுத்தும் வெளிப்படுத்துறதும் அவங்களோட வாழ்க்கையில் ஒரு துணையை உருவாக்கி கொள்வதற்குமான புதிய அத்தியாயம் தான் திருமணம். ஒருத்தவங்க பிறக்கும் பொழுது வளர்ந்து திருமண பருவத்தை அடைந்ததும் திருமணம் ஆகாமல் இருந்தால் அவங்க சென்ற பிறவிகளில் இறைச்சியை அறுத்து விற்றவர்கள் ஆவாங்க. ஒருவேளை ஏதோ புண்ணியத்தினால திருமணம் நடக்கும் பட்சத்தில் அந்த திருமண வாழ்க்கையில் பலவிதமான இன்னல்களையும் துன்பத்தையும் அவங்க அனுபவிப்பாங்க. எதுக்காக திருமணம் செய்து கொள்கின்றோம் அப்படின்னு சிந்திக்கிற அளவுக்கு அந்த திருமண வாழ்க்கை அவங்களுக்கு இருக்கும். இந்த விதமாக உயிரினங்களை கொன்று அதன் இறைச்சியை விற்றவங்க செய்த பாவத்தை கழிக்க மயிலாக பிறப்பெடுத்து தனது பாவத்தையும் போக்கிக் கொள்வாங்க. அடுத்தபடியாக சிறு வயதிலேயே மரணம் அடையக்கூடியவங்க தன்னை நம்பி வந்திருந்த வாழ்க்கை துணையை தவிக்க வைத்து விட்டு அல்லது வேறு ஒரு பெண்ணோட அந்நிய பெண்களோட சேர்ந்தவங்க அடுத்த பிறவியில் சிறு வயதிலேயே மரணத்தை அடைவாங்க. இழிவான பிறவியாக பிறக்கக்கூடியவங்க நல்ல குணமும் சிந்தனையும் கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் மீது ஆசைப்பட்டு அவங்கள தன்னுடைய இச்சைக்கு பயன்படுத்தி பயன்படுத்தி கொள்ளக்கூடியவங்க எவரும் விரும்பத்தகாத வகையில் அருவருக்கும் தோற்றத்தோட செய்த பாவத்தின் அளவுக்கு ஏற்ப யார் கண்ணிலும் அகப்படாமல் இழிவான பிறவியாக பிறப்பாங்க. காய் கனிகளுடன் பூவும் பிஞ்சுமா இருக்கக்கூடிய மரங்களை தன்னுடைய சுய லாபத்திற்காக வெட்டி சுகமாக வாழ்ந்தவங்க அடுத்த பிறப்புகளில் எட்டி மரமாக பிறந்து நீண்ட காலம் வாழ்ந்து செய்த தவறுக்கு உண்டான பலனை அனுபவிப்பாங்க. புண்ணிய தீர்த்தங்களை வழிபட சென்றவங்களை அங்கே இருக்கும் கன்னியர்களை காம எண்ணத்தோடு பார்க்கக்கூடியவங்க அடுத்தடுத்த பிறப்புகளில் முதலியாக பிறப்பாங்க. வெண்மை நிற உணவுப் பொருட்களான பால், தயிர் போன்றவற்றை திருடுறவங்களும் அதில் கலப்படம் செய்யக்கூடியவங்களும் வேதம் உணர்ந்தவங்க மற்றும் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவங்களோட பொன்னையும் பொருளையும் திருடக்கூடியவங்களும் உடைகளை களவாடுபவர்களும் உடலில் வெள்ளை நோய் உருவாகும். அவங்க இறந்து மறுபிறவி எடுக்கும் பொழுது புறா மற்றும் கொக்கு போன்ற வெள்ளை நிற பறவையாக பிறப்பாங்க. பலவிதமான இன்னல்களுக்கு ஆட்பட்டு தான் சேர்த்த செல்வத்தை கொண்டு சிறு அளவிலான வெள்ளி மற்றும் வெண்கல பாத்திரங்களை வைத்திருப்பவங்களை ஏமாற்றி அவங்களோட இருந்த பொருட்களை அபகரித்தவங்க சூளை நோயால் பாதிக்கப்படுவாங்க. மேலும் அவங்களுக்கு கை கால்களில் விரல்கள் அதிகமாக இருக்கும். ஏழ்மையில் இருக்கக்கூடியவங்களுடைய பொருட்களை கூட்டாளிகளுடன் சேர்ந்து அபகரிக்கிறவங்களும் இறந்ததுக்கு பிற்பாடு அடுத்த பிறவியில் ஒட்டி பிறப்பாங்க. உடல் வலிமை இருந்தும் அந்த உடல் வலிமை இருந்தும் அந்த வலிமையை தவறான வழிமுறையில் பயன்படுத்தி பெண்களை தவறான வழிக்கு கொண்டு சென்று அவங்களோட அழைப்பில் ஏதாவது, அதாவது விபச்சாரியின் உழைப்பில் வருகிற பணத்தின் மூலம் வாழ்கிறவங்க அடுத்தடுத்த பிறப்புகளில் பார்வையற்றவங்களாவோ அல்லது கண்ணோயினால் பாதிக்கப்படக்கூடியவங்களாகவோ பிறப்பாங்க. தன்னை நம்பி இருக்கிறவங்களின் உழைப்பில் வாழ்ந்து அந்த உழைப்புக்கு உண்டான ஊதியம் கொடுக்காம நாம் மட்டுமே எப்பொழுதும் சுகமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் செய்த பாவத்தின் அளவுக்கு ஏற்ப ஆடுகளாகவும் எருமைகளாகவும் பிறவிங்க எடுப்பாங்க. பொய்யான ஆன்மீக சிந்தனை கொண்டவராகவும் வேள்வி நடத்துறதுக்கு என்று பொருள் செல்வங்களை கொடுத்தும் அந்த பொருள் செல்வங்களை சரியான முறையில் வேள்விக்கு உண்டான பொருட்களை வாங்காமல் தரம் குறைவான பொருட்களை வேள்விக்கு வாங்கி பயன்படுத்துகிறதும் அல்லது வேள்விக்கு உண்டான பொருளை வேள்விக்கு பயன்படுத்தாமல் பிற பயன்பாட்டுக்கு பயன்படுத்தி விட்டோம் என்று கூறி அந்த பொருளை எடுத்து செல்றவங்க குரங்கு ஜென்மமாக பிறப்பாங்க. மேலும் செய்த பாவம் குறைவாக இருக்கும் பட்சத்தில் மாடு மானுடனாக பிறக்கும் சூழ்நிலை அமைந்தால் அவங்களுக்கு காச நோய் ஏற்படும். எண்ணெயில் செய்யப்படுற உணவுப் பொருட்களை கலப்படம் செய்யக்கூடியவங்க மூஞ்சூராகவும் பெருச்சாலியாகவும் பிறப்பாங்க. இதுக்கு அடுத்த பிறப்பாக கஸ்தூரி மானாகவும் பூனையாகவும் பிறப்பாங்க. நன்றி.